அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, தனி பாலஸ்தீனத்தை நோக்கிய பயணம் முட்டுக்கட்டைகளை தாண்டி தொடரும் என்ற நிலை உருவாகி இருக்கிறது. நெதன்யாகு 620 ஹாஸ்டேஜஸ், 602 தான் வெளியிடணும். 18 பேர் அந்த பிணங்களுக்கு, ஒப்படைக்கப்பட்ட பிணங்களுக்கு பகரமாக ஒப்படை தருவதாக ஒத்துக்கொண்டவர்கள். 620 பேரையும் காரில் ஏற்றி, பஸ்ஸில் ஏற்றி வைத்துக்கொண்டு பிறகு விடமாட்டேன் என்று மறுத்ததற்கு சில காரணங்களை நெதன்யாகு சொல்லியிருக்கிறார். அவமானத்தை என்னால் தாங்க முடியவில்லை, அந்த அளவுக்கு அவர்கள் அவமானப்படுத்துகிறார்கள். ஒன்று. ரெண்டாவது, இனிமேல் விட இருக்கின்ற சில அழைத்து செல்லப்பட்டவர்களை சனிக்கிழமை விடுவித்த 6 பேரையும் பார்ப்பதற்கு அழைத்து வந்திருக்கிறார்கள். அதனால் இஸ்ரேலில் வாழுகின்ற குடும்பங்கள், அழைத்து செல்லப்பட்டவர்களின் குடும்பங்கள் கொதிப்படைந்திருக்கின்றன. இதெல்லாம் எனக்கு பெருத்த அவமானமாக தெரிகிறது என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் உண்மையான காரணம் என்னவென்று சொன்னால், அவர் இந்த ரெண்டாவது கட்ட பேச்சுவார்த்தைக்கு உள்ளால் போவதற்கு தயாராக இல்லை. ஏனென்று சொன்னால், அந்த பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னால் காசாவிலிருந்து முழுமையாக அவர்கள் வெளியே வந்துவிட வேண்டும். காசா முதல் முதலாக விடுவிக்கப்பட்ட, இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பிலிருந்து விடுவிக்கப்பட்ட முழு பாலஸ்தீன், விடுதலை அடைந்த பாலஸ்தீன், முழு அதிகாரம் பெற்ற பாலஸ்தீனாக மாறும் என்பதனால் இதை அமெரிக்கானுடைய செக்யூரிட்டி அட்வைசர்ஸும் சொல்லியிருக்கிறார்கள். அது முதல் கட்டத்தையே நாம் இழுத்துக்கொண்டே இருக்க வேண்டும் என்று திட்டமிட்டு இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக்சிமோஸ் தந்த தகவலின்படி Israeli US security adviser extension of first phase of Gaza agreement, அதை தள்ளிட்டே போனோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை அப்படி உறுதி செய்திருக்கிறார். அப்படிங்கிற மாதிரி இல்லை, அப்படி ஒரு கருத்தை அவர் சொல்லியிருக்கிறார். அடுத்தது, இஸ்ரேல் இப்பொழுது ஒரு நிபந்தனையை போட்டிருக்கிறதாம். ஹமாஸ் நேற்று கோவப்பட்டார்கள், வெஸ்ட் பேங்கில் அடி நிமித்துங்கடா அப்படின்னு சொன்னார். அதனால் வெஸ்ட் பேங்கில் நேற்று இஸ்ரேலிய இராணுவத்திற்கு பயங்கரமான இழப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். ஆகவே வெஸ்ட் பேங்கை கையகப்படுத்துவது மட்டுமல்ல, இஸ்ரேல் ஒப்பந்தங்களை மீறினால் அது வாழ முடியாது என்ற நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்பதும் ஒன்று என்று ஹமாஸ் அறிக்கை விட்டிருக்கிறது. நீங்கள் ரெண்டாவது பேச்சுவார்த்தைக்கு நாங்களே வரமாட்டோம், காரணம் முதல் ஃபேஸை நீ ஒழுங்காக முடிக்கணும், இந்த 620 பேரை உடனே விட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதில் இன்னொரு பெரிய அவமானம் நெதன்யாகுவுக்கு என்னவென்று சொன்னால், நேற்று இஸ்ரேலிய இராணுவத்தினர் பயிற்சி பெற்றவர்கள் உடைய பயிற்சி பெற்று சர்டிஃபிகேட் வாங்கினவங்களுடைய செரிமனி ஒன்றில் கலந்து கொண்டு நெதன்யாகு பேசியிருக்கிறார். அப்பொழுது இந்த ஸ்ரீ பீபாஸ்ங்கிற அந்த பெண்மணி அவளுடைய குழந்தைகள் இந்த பாடி மாறி போச்சுன்னு சொல்லி அதை ஒத்துக்கிட்டு அவங்க திரும்ப வேறு பாடியை அனுப்புனாங்க. நீங்கள் வந்து நாங்கள் மாற்றி அனுப்பின காசாவில் உள்ளவர்களுடைய அந்த சடலத்தை திரும்ப அனுப்ப வேண்டும் என கேட்டுக்கொண்டார்கள் அல்லவா? அந்த ஸ்ரீ பீபாஸுடைய படத்தை காட்டி யார்கிட்ட பாஸ் அவுட் ஆகி போகிற, அதாவது இராணுவ அகாடமியில் பயிற்சி பெற்று வெளியே போகிறவர்களோட உரையாற்றும் போது அந்த படத்தை காட்டி இதுக்காக தான் நம்ம சண்டை போடுகிறோம், we are fighting against this type of atrocities என்று சொல்லியிருக்கிறார். நாம் இந்த போல் அநியாயங்களுக்கு எதிராகத்தான் நாம் போராடுகிறோம் என்று சொல்லியிருக்கிறார். உடனேயே மாணவன், அதாவது அப்போ தான் சர்டிஃபிகேட்டே வாங்கிட்டு வெளியில் போகிறான் மிலிட்ரிக்கு ஃபிட்டுன்னு சொல்லி, மாணவர்கள் ஒருவரில் பலர் எழுந்திருந்து ஷேம் ஆன் you அப்படியே சொல்லியிருக்காங்க, shame on you, why you have not saved them அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. உனக்கு தான் பெருத்த அவமானம், நீ ஏன் அவங்கள வந்து காப்பாற்றவில்லை என்று கேட்டிருக்கிறார்கள். இது யாரு? இப்போ தான் அவன் சர்டிஃபிகேட்டை முடிச்சுக்கிட்டு ஃபீல்டுக்கு வாரான், இனிமே தான் அவன் எங்கேயாவது போய் சண்டை போடணும். அவனே இந்த கேள்வியை கேட்குறான்னா அவன் எப்படி நெதன்யாகு உத்தரவுக்கு சண்டையிடுவான் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். இது மிகப்பெரியதொரு அவமானம். அதுக்கு பிறகு நெதன்யாகு என்ன சொன்ன, தொடர்ந்து பேசணும்ல, அப்படி ஸ்டன் ஆகி உட்காந்துட்டான். அப்போ இப்படி ஒரு அவமானம் வந்து பழையரன்னு ஒரு கன்னத்தில் அரைஞ்சா மறு கன்னத்தில் என்னாச்சுன்னா, ஸ்ரீ பீபாஸோடைய ஃபேமிலி அந்த சடலங்களை அடக்கியிருக்கிறார்கள். நெதன்யாகுவே தயவு செய்து வராதே என்று சொல்லியிருக்கிறார்கள். உன்னோட முகத்தில் நாங்கள் முழிக்க விரும்பலை, இவங்களெல்லாம் நீ போன மே மாதம் கையெழுத்து போட்டிருந்தா, இதே ஒப்பந்தத்தை இதே நிபந்தனைகளை ஒத்துக்கொண்டிருந்தால் இவர்களெல்லாம் உயிரோடு வந்திருப்பார்கள், கொலை செய்ததும் நீதான். இப்போ இஸ்ரேலிய மக்களுடைய ஆதங்கம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், 2023 அக்டோபர் 7 பெரும்பாலான யூதர்களை கொலை செய்தது நீ. 10 மணி நேரம் எங்களை பத்திரமா வச்சிருந்த ஹமாஸ் போராளிகளால் எங்களுக்கு எந்த இதுவும் இல்லை. எங்கள் குழந்தைகளை பாதுகாத்து கொண்டார்கள். எங்களுடைய கணவனை விட்டு பிரிந்திருக்க முடியாதுன்னு சொன்னவனை போய் சேர்ந்துக்கன்னு சொன்னாங்க. எங்களுடைய குழந்தைகளை விட்டு விட்டு வந்தோம்னு சொன்னவங்களை போய்க்கோன்னு அனுப்புனாங்க. அவங்க இவ்வளோ கருணையோடு நடந்து கொண்டு இருக்கின்ற போது நீ தான் வந்து வெறும் யுத்தத்தை உன்னுடைய பதவி காலத்துக்காக யுத்தத்தை நீட்டி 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 எல்லோரையும் கொலை செய்தா. அதனால ஸ்ரீ பீபாஸ் ஃபேமிலி இங்கே நீ இந்த ஃபியூனரலுக்கு வரக்கூடாதுன்றாங்க. நேற்று பத்திரிகையெல்லாம் நாறி போச்சுது. அப்போ இதையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு எனக்கு என்ன இருக்கு இப்போ? என் மீசையும் போச்சு, என் துண்டும் போச்சு, என் முகமும் போச்சு, அவமானம் பெருத்த அவமானம், அவமானத்துக்கு மேலே அவமானம். அதனால நான் இவங்களை விட மாட்டேன்னு ஒரு விதண்டாவாதம். முதல் பேச முடிச்சுட்டு ரெண்டாவது பேசில் காசால இருந்து வெளியில் முட்டா வந்து விட வேண்டும் என்பது நெதன்யாகுக்கு இன்னொரு அலர்ஜி. அதையெல்லாம் விட பெரிய அலர்ஜி என்ன தெரியுமா?
நெத்தன்யாகு இந்த காசா யுத்தத்தை திரும்ப தொடங்கலான்னு பார்த்தா நேற்று இஸ்ரேலில் பயங்கரமான ஒரு பெரிய போராட்டம் ரொம்ப வயலண்டாக நடந்திருக்காது. அங்கே இஸ்ரேலிய பொருட்களை இஸ்ரேலிய போகிற ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்களை அடித்து உடச்சிருக்காங்க. நெத்தன்யாகு இனிமேல் அவன் இஷ்டத்துக்கு நம்மளையெல்லாம் ஆட்டி படைக்க நம்ம விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே ரொம்ப வெறுப்பேற்றுற மாதிரி கான் ரேடியோ என்ன செய்திருக்கு, ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இருக்கிறது, ஒரு சர்வேயை, ஒரு கணக்கெடுப்பை வெளியிட்டு இருக்கிறது. அதில் 53% 53 விழுக்காடுகள் சதவீதம் இஸ்ரேலிய மக்கள் ஹமாஸ் ஆட்சியிலே இருக்கக்கூடிய அளவிலேயே காசாவை விட்டுவிடலாம், யுத்தத்தை நிரந்தரமாக நிறுத்திவிடலாம், ஹமாஸை ஒன்று நீ வெளியே போன்னு சொல்ல வேண்டாம்ங்கிற ஒரு கோஷத்தை வைத்திருக்கிறார்கள் என்று கருத்து கணிப்பு கூறுகிறது. 2% தான், ரெண்டே ரெண்டு விழுக்காடுகள் தான் யுத்தம் தொடரலாம்னு, வேண்டுமானால் தொடரலாம் என்று சொல்லியிருக்கிறது. அப்போ என்ன காட்டுதுன்னு சொன்னால், போராளிகளுடைய இங்கிதம், போராளிகள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதை பற்றி அவர்கள் வெளியிட்ட மக்கள் இங்கே வந்து பேட்டி கொடுக்கும்போது போராளிகளுடைய ஒழுக்க மாண்புகள் அந்த மக்களிடையே வெகு வேகமாக பறந்திருக்கிறது, மிக வேகமாக பரவி இருக்கிறது. அவர்கள் ஹமாஸ் இருக்கட்டும், அவங்க ஒன்றும் அப்பாவிகளை கொலை செய்கிறவங்க இல்லை, இருக்கட்டும், நீ தான் அப்பாவிகளை கொலை செய்வ, அவங்க ஆட்சியில் இருக்கட்டும், யுத்தத்தை நிறுத்தின்னு ஒரு பெரிய கணக்கெடுப்பில் சொல்லி இருக்கிறார்கள் என்று சொன்னால், ஹமாஸுக்கு உலகம் முழுவதும் இப்போ இது ஆதரவு கூடியிருக்கு பாருங்க, அது இஸ்ரேலிலையும் கூடியிருக்கிறது என்பதுதான் மிகப்பெரிய உண்மை. அடுத்தது, நான் ஒரு பெரிய வேலை நடந்திருக்கு, ஹமாஸ் போராளிகள் செய்திருக்காங்க. அது என்ன தெரியுமா? கல்விக்கூடங்களை தொடங்கி இருக்கிறார்கள். நேற்று டயர் பலால ஒரு சகோதரி கிளாஸ் நடத்துகிறா. இடிபாடுகளை ரொம்ப வேகமாக கொஞ்சம் சரி செய்திருக்காங்க. அதாவது இடிஞ்ச கட்டிடத்தையே பள்ளிக்கூடமாக மாற்றுறதுக்கு அடிப்படைகள் என்னென்ன செய்யணுமோ அதை செய்திருக்காங்க. அதை எல்லா ஊடகங்களும் மிகையாக பாராட்டுகின்றன. அவர்களிடத்தில் 1 லட்சம் பேர் இருக்கிறாங்கன்னு சொன்னால் போறாதுடா, 24 மணி நேரம் வேலை செய்கிறாங்க ஹமாஸ் போராளிகளும் அல்குஸ் போராளிகளும் இதர போராளிகளும். ஓரளவுக்கு எல்லா கட்டடங்களையும் சரி பண்ணி பள்ளிக்கூடங்களை தொடங்கி இருக்கிறார்கள் ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை லீவுன்னு பார்க்காதீங்க, வெள்ளிக்கிழமை தான் அங்கே லீவு. அப்போ ஹமாஸ் போராளிகள் பள்ளிக்கூடங்களை தொடங்கி விட்டார்கள். 2 வருஷத்துக்கு பிறகு அந்த மாணவிகளுக்கு மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் என்ன கிடைக்குது? கல்வி கிடைக்குது. நேற்று அல் ஜசீரா தொலைக்காட்சி கான் யூனிஸில் நின்று சிலர் பேட்டி கொடுப்பதை காட்டுகிறது. வாகனங்கள்லாம் வேகமாக பறக்க தான் செய்யுது, ரோடெல்லாம் ரொம்ப அழகாக தான் இருக்கு. அப்போ குயிக் ரீபில்டிங்கை எங்கிருந்தோ கற்றுக்கொண்டு வந்திருக்கிறார்கள் போராளிகள் என்று எல்லோரும் சொல்லக்கூடிய அளவுக்கு அது நடக்குது. 2 வருஷத்துக்கு பிறகு பள்ளிக்கூடங்களே ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் இன்னொன்று, நேற்று ராஃபிதா ஹை ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணுறத Al Jazeera, Middle East Monitor எல்லாம் எடுத்து போடுது. ஒரு சகோதரி வகுப்பு நடத்துகிறா, பெஞ்செல்லாம் இல்லை, கீழே உட்கார்ந்து மாணவர்கள் பாடம் நடத்துகிறார்கள். பள்ளிக்கூடத்தை கொண்டு வந்துட்டாங்க. அவன் இவங்களுக்கெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கல. அரபு நாடுகள்லாம் வந்து இனிமே உப்பரிகைகளை கட்டி தரும், முதல்ல உலவாசம் இருக்கலாம் என்றெல்லாம் அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. இடிபாடுகளையே சரி கட்டி அவர்களுடைய வேலைகளை தொடங்கிவிட்டார்கள். இதில் இன்னொரு பெரிய மகிழ்ச்சியான செய்தி என்னவென்று சொன்னால், இஸ்ரேலுக்காக காசாவை மறுகட்டமைப்பிற்கு உலகம் முழுவதும் வாழக்கூடிய பாலஸ்தீனர்கள் வேலை செய்கிறார்கள். நேற்று அயர்லாந்து வந்து பணம் காசா ரீபில்டிங்கு நாங்கள் பணம் தாரோம்னு சொல்லியிருக்கு. அதே போல் ஸ்பெயினில் நேற்று நடந்த ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டில் இஸ்ரேலிய விளையாட்டுக்காரர்கள் இறங்கும்போது ஒரே அடியாக ரெட்டில் இது காட்டியிருக்கு, ரெட் ஃப்ளாக். வெறும் காலரி முழுவதும் சோப்பாகவே தெரிகிறது. அதே அங்கே ஸ்பெயின்லையும் பணம் கலெக்ஷன் நடக்குது. அடுத்தது லிபியா வந்து நான் ஃபண்டு ரைஸ் பண்ணுறேன் காசாவுக்காக என்று லிபியாவிலும் அவர்கள் உதவி செய்ய முன் வந்து இருக்கிறார்கள். இப்போ இஸ்ரேலோட உதவி அல்லது அரபு நாடுகளுடைய உதவி எல்லாம் இல்லாமல் காசாவை ரீபில்டு பண்ணுற வேலை நடக்கு. அப்போ உணவுப் பொருட்கள் அப்போது எது எப்படி கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி இப்போ கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. மீன் பிடிக்க போகிறவங்களாம் மீன் பிடிக்க போகிறவங்க இஸ்ரேலிய போட்டுகள்லாம் வந்து அடித்து நிமித்துறணும். அதனால் இஸ்ரேலிய போட்டு இப்போ மீன் பிடிக்க போகிறவர்களை தடுப்பதில்லை. இப்படி ஒரு பெரிய ரீபில்டிங்கை ஹமாஸே திட்டமிட்டு செய்து கொண்டு இருக்கிறது. அதனால் இப்பொழுது என்ன செய்வது என்பது என்று தெரியாமல் திணறிக் கொண்டு இருக்கிறான் வார் கிரிமினல் நெத்தன்யாஹூ. அடுத்தது லெபனானில் நேற்று ஹசன் நஸ்ருல்லாவுடைய பரியல் நடந்திருக்கிறது. அதாவது அவருடைய நல்லடக்கம் நடந்திருக்கிறது. அதில் வரலாறு காணாத அளவில் 14 லட்சம் பேர் கூடியிருக்கிறார்கள். அவங்க ஒரு ஸ்போர்ட்ஸ் ஸ்டேடியத்தில் பெய்ரூத்தில் வச்சுருந்துருக்காங்க. அதில் 4,50,000 பேர் தான் மேக்சிமம் கெப்பாசிட்டியாக. அதனால் எல்லா வீதிகள்லையும் ஆட்கள், உலகத்தில் இருந்த எல்லாம் டெசிக்னேட்டட் டெலிகேட்ஸ் வந்திருக்காங்க. ஈரானில் இருந்த ஒரு டெலிகேட்ஸ் போயிருக்காங்க. இப்படி 14 லட்சம் மக்கள் கூடியிருக்கின்ற போது இஸ்ரேல் தன்னுடைய விமானங்களில் போர் விமானங்கள் சிலவற்றை மிக தாழ்வாக பறக்க விட்டிருக்கிறது. ஒரு குருவியோ காக்கோ பறந்தா என்ன மரியாதை, அந்த மரியாதைத்தான் இஸ்ரேலுடைய அந்த போர் விமானங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அது நல்லடக்கம் செய்து பெரிய அளவில் துவாவும் செய்துவிட்டு அங்கிருந்து வந்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில் இஸ்ரேலு இந்த சதர்ன் லெபனானில் சில தாக்குதலை நடத்தி சில கிராமங்களை பிடிக்க முயற்சி செய்திருக்கிறது. அங்கிருந்த பொதுமக்களே இஸ்ரேலிய இராணுவத்தை அடித்து துரத்தி விட்டார்கள். இப்போ நம்ம வெஸ்ட் பேங்குக்கு வந்தால் வெஸ்ட் பேங்கில் ஜெனின்லையும் வெஸ்ட் பேங்க்லையும் இஸ்ரேலிய படை நிரந்தரமாக இருக்குமா ஒரு அறிவிப்பு. நேற்று அல்குஸ் ஜெனின்ல போர்டோட விரட்டியிருக்காங்க. அத்தனை இஸ்ரேலிய இராணுவத்தை அழித்திருக்கிறார்கள். 200க்கு மேற்பட்டவர்கள் இறந்தும் காயம்பட்டும் இருக்கிறார்கள். அல்குஸ் அந்த பணியை எடுத்துக்கொண்டு இருக்கிறது. அடுத்தது ஹெப்ரானில் செட்டிலைஸை வந்து தாக்குதல் நடத்துகிறோம். இப்போ இஸ்ரேல் ஒரு புதிய நிபந்தனையை போட்டிருக்கு. இந்த போராளிகளில் இஸ்ரேலிய சிறைகளில் இருந்த பலர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் ரமலான் மாதத்தில் ஜெருசலத்துக்குள்ளாலேயும் போகக்கூடாது, அல் குத்ஸுக்குள்ளாலேயும் போகக்கூடாது, அல் அக்ஸா பள்ளிவாசலுக்குள்ளாலேயும் போகக்கூடாது ஒரு தடை போட்டிருக்கிறது. அவர்களுடைய வீடுகளை அது வந்து இஸ்ரேல் வந்து ரெய்டு பண்ணிட்டு இருக்கு. அந்த வெளியிட்டவர்களுடைய வீடுகளை தொடர்ந்து கஷ்டங்களுக்கு உள்ளாக்கி கொண்டு இருக்கிறது. அங்கே நேற்று 3 பேர் கொலை செய்யப்பட்டு இருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். இருந்தாலும் போராளிகள் கடினமான ஒரு யுத்தத்தை இஸ்ரேலுக்கு எதிராக அங்கே நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே அதுவும் அவர்களுக்குத்தான் இனி மிஞ்சும் என்பது. ஹசன் நசருல்லா எங்களுக்கு காலம் முழுவதும் உதவி செய்தார் என்று அவருக்கு நன்றி சொல்லியிருக்கிறார்கள் நம்மளுடைய ஹமாஸ் போராளிகளும் அல்குஸ் போராளிகளும். அல்குஸ் போராளிகளுடைய இவர் அங்கே கலந்து கொண்டு ஃபியூனரலில் பெய்ரூத்தில் போய் கலந்து அங்கே தொழுகைகள் ஜனாசா தொழுகையிலும் கலந்து கொண்டிருக்கிறார். ஹசன் நசருல்லா போல சைஃபுதீன் அவருக்கு அடுத்தால வந்த செக்ரட்டரி ஜெனரல், அவரையும் அவருடைய நல்லடக்கமும் நேற்று நடைபெற்று இருக்கிறது. அது அவருடைய சொந்த ஊரில் நடைபெற்றிருக்கிறது. இப்படி ஹமாஸ் காசாவை ரீபில்டிங்கு தயாராக இருக்கு. இஸ்ரேலு பேச்சுவார்த்தையை நீட்டணும்னு போகுது. இஸ்ரேலில் உள்ள எல்லா இராணுவ அதிகாரிகளும் சொல்லி இருக்கிறார்கள், நெதன்யாகுவுக்கு இனிமே அவன் இஷ்டப்படி விடுவது சரியில்லை, அவன் எங்களை எதையுமே கேட்காமல் தன்னிச்சையாகவே எல்லா முடிவுகளையும் எடுத்துக்கொண்டு இருக்கிறான் என்று சொல்லியிருக்கிறார்கள். இஸ்ரேல் டெமோக்ராட்டிக் பார்ட்டியினுடைய ஜீலான் என்ப ஒரு தலைவர் சொல்லி இருக்கிறார், நீ பேச்சுவார்த்தையை முறித்தால் இஸ்ரேல் அழிந்து போகும் என்பதை தெரிந்து கொள்னு. அவர் என்ன அர்த்தத்தில் இப்படி சொல்லுவாருன்னு தெரியல. ஏற்கனவே ஏற்பட்ட இழப்புகளை மனதில் வைத்து சொல்கிறாரா, அல்லது ஹமாஸோட இப்பொழுது தயாரிப்புகள் மிக பிரமாதமாக இருக்கிறது என்பதை அறிந்து சொல்கிறாரா என்று தெரியவில்லை. நீ பேச்சுவார்த்தையை முறித்தால் இஸ்ரேலை அழித்து விடுவாய் என்று நாங்கள் அஞ்சுகிறோம், அதனால் உன்னை பதவியிலிருந்து தூக்கி வீச வேண்டிய காலம் வந்துவிட்டது என்று சொல்லியிருக்கிறார். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு தருகிறோம். வாய்ஃபிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.